அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற ஒரு வசிய முறை வந்து பார்த்திங்கனாக்கா எளிமையான அதே சமயத்தில் நல்ல பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவில் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இரண்டு வசிய முறைகளை நாம் பார்க்க போகிறோம். ரெண்டு வசிய முறைகளும் எரிக்க வேண்டிய வசிய முறைகள். இதை பண்ணக்கூடிய நாள் வந்து வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். வியாழக்கிழமை பண்ணிங்கனாக்கா நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இரண்டு எந்திரங்களை எப்படி வரையணும், அதை எப்படி ஃபில் பண்ணணும், அதை என்ன பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன். நான் இரண்டு எந்திரங்கள் வேறு வேறானவை. இது வந்து ஒன்றோடு ஒன்று மற்றொன்று தொடர்பு உடையது கிடையாது. ஒரு எந்திரம் வந்து வரையலாம், வரைஞ்சி முடிச்ச அப்புறம் அதை நான் என்ன பண்ண சொல்கிறேன்னு அதை பண்ணிவிடுங்க. இன்னொரு வசிய எந்திரம் வந்து அது வந்து வேறு, இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அதையும் நீ எப்படி வரையணும்னு நான் சொல்கிறேன், அதையும் பயன்படுத்துங்க, வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இரண்டு எந்திரங்களும் சக்தி வாய்ந்த இயந்திரங்கள். ஆகையால் பெண்கள் தீட்டு நாட்களில் அவாய்ட் பண்ணிடுங்க, மற்ற நாட்களில் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு காலை நேரங்களில் பண்ணி முடிச்சிருங்க. சுத்தமாக இருக்கும்போது எந்த ஒரு விஷயமும் இந்த மாதிரி மாந்திரிகம் தாந்திரிகம் மந்திர ஜபங்கள் பண்ணும்போது அதற்குண்டான பலன்கள் அதிகமாக கிடைக்கும். இதை பண்ணி முடிச்சப்பறம் நீங்கள் நான்வெஜ்லாம் சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. மிகவும் பழமையான அதே சமயத்தில் நல்ல பலனை தரக்கூடிய சக்தி வாய்ந்த வசிய முறை. ஒரு முறை செஞ்சிட்டாலே போதும், இம்மிடியட் ரிசல்ட் கிடைக்கும். கிடைச்சிருக்க பல பேருக்கு உங்களுக்கும் கிடைக்கணுங்கிற நம்பிக்கையில் இந்த பதிவை பதிவு செஞ்சிடும். ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க, பிளாக் கலர் பேனா அல்லது ஸ்கெட்ச் பேனா, பால் பென் பேனா, என்ன கலர் இருக்கோ பிளாக் கலர் தான் யூஸ் பண்ணும். முதல்ல நீங்கள் பண்ண வேண்டியது நீளமான பாக்ஸ். நீளமான பாக்ஸ் போட்டுக்கோங்க. நடு நடுவில் ஒரு கோடு போட்டுக்கோங்க. இதற்கு நடுவில் இரண்டு கோடுகள் போடுங்க. எழுநூற்றி எண்பத்தி ஆறு செவன் எயிட் சிக்ஸ் போடணும். கீழே ஒரு வேர்டு எழுதணும். நீங்கள் நீளமான ஒரு பாக்ஸு நடுவில் கோடு போடுங்க. அதுக்குள்ளே ரெண்டு கோடு போட்டு செவன் எயிட் சிக்ஸ், அது கீழே யா முகீத்து யா முகீத்து அப்படின்னு எழுதுங்க. தமிழில் கூட எழுதலாம், லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இங்கிலீஷில் கூட எழுதலாம். அதற்கு கீழே முதல்ல நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை போடணும், ஞாபகம் வச்சுக்கோங்க.
நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை போடணும். பக்கத்தில் ப்ளஸ் போடுங்க. அதுக்கப்புறம் உங்கள் பெயர் போடணும். எப்பவுமே நம்ம வந்து right hand left hand side நம்ம பேர் போட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடு அவங்க பேர் போடுவோம். இதில் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை போட்டு ரைட் ஹேண்ட் சைடு உங்கள் பேரை போடணும். போட்டு முடிச்ச அப்புறம் கட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு கட் பண்ணிவிட்டு இந்த எந்திரத்தை மடி மடிக்கக்கூடாது. இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு மடிக்கக்கூடாது. மடிக்காமல் அப்படியே எரித்து சாம்பலாக்கிடுங்க. சாம்பலை எங்கேயாவது கால்படாத இடமா பார்த்து போட்டுருங்க. அல்லது கிச்சன் சிங்கில் போட்டு தண்ணி ஊற்றிடலாம். வெளியே போக முடியாதவங்க ஒரு முறை பண்ணாலே போதும், வெற்றி நிச்சயம். தொடர்ந்து மூன்று நாட்கள் பண்ணினாக்கா நிரந்தர தீர்வு உங்களுக்கு கிடைச்சிரும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. இப்போது மற்றொரு எந்திரத்தை நம்ம பார்க்கலாம். இப்போது ஒரு நீளமான பாக்ஸ் போட்டுக்கோங்க. நீளமான பாக்ஸ். அதுக்கு ஃபஸ்ட்டு கீழே ஒரு கோடு போட்டுக்கோங்க. இதுக்கு நடுவில் ரெண்டு கோடு போட்டுக்கோங்க. இந்த பாக்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க. இதே மாதிரி வரையணும். நீங்கள் ஃபஸ்ட்டு எழுநூற்றி எண்பத்தி ஆறு போடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நிரப்ப வேண்டியது இந்த சைட்லேருந்து கீழே வரணும். பதினாறு, எழுபத்தி ஏழு, இருபத்தி ரெண்டு, பதிமூணு, அஞ்சு, நாலு. இங்கே நூற்றி பதினொன்று, இங்கே எழுநூற்றி எண்பத்தி ஆறு, இங்கே முப்பத்தி நாலு. இது வந்து அரபியில் எழுதியிருக்கேன். அப்படி தெரியாதவங்க த இங்கிலீஷில் கூட எழுதிக்கலாம். இங்கே வந்து ஃபஸ்ட்டு உங்கள் பெயர் போடுங்க. கீழே ப்ளஸ் போட்டு விரும்பும் நபர் பெயரை போடுங்க. இந்த மாதிரி ஃபில் பண்ணிக்கணும். நான் இங்கிலீஷில் கூட உங்களுக்கு ஃபில் பண்ணி காமிச்சிடுறேன்.
ஃபஸ்ட்டு எழுநூற்றி எண்பத்தாறு போட்டுக்கோங்க. இங்கே வந்து பதினாறு, எழுபத்தி ஏழு, இருபத்தி ரெண்டு, பதிமூணு, அஞ்சு, நாலு, நூற்றி பதினொன்று, எழுநூற்றி எண்பத்தி ஆறு, முப்பத்தி நாலு. இப்படி ஃபில் பண்ணலாம். இங்கே முதல்ல உங்கள் உங்கள் பெயர், உங்கள் பேரை போட்டு கீழே ப்ளஸ் போட்டு நீங்கள் விரும்பும் பேரை போடணும். போட்டு முடித்த அப்புறம் இந்த இயந்திரத்தை நீங்கள் எரிச்சிடணும். இம்மிடியட் பலன் கிடைக்கணும் அப்படின்னாக்கா இம்மிடியட்டாக எரிச்சிருங்க. அருமையான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வசிய முறை இது. பயன்படுத்தி பாருங்கள், நிச்சய பலன் உங்களுக்கு கிடைக்கும். வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் அடிச்சுக்கோங்க. ரெண்டுமே அடிச்சுக்கிட்டு இதை பார்த்து ஃபில் பண்ணிக்கிட்டு நீங்கள் நான் எப்படி ஃபில் பண்ணணும் அதே மாதிரி ஃபில் பண்ணணும். பண்ணி முடிச்சப்பறம் எரிச்சிருங்க. தொடர்ந்து இதுவும் மூன்று நாட்கள் பண்ணணும். முதல் நாள் பண்ணாலே ரிசல்ட் கிடச்சிரும். அப்படி கிடைக்கலனாக்கா தொடர்ந்து ரெண்டு நாட்கள் பண்ணலாம். வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு காலை நேரத்தில் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். இந்த வசிய முறையை கையாண்ட பிறகு நான்வெஜ்லாம் சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. நிச்சய பலன் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். சேனலில் இருங்க. நன்றி, வணக்கம்.